கர்ப்ப காலத்தில் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தாதீங்க, எச்சரிக்கை. கர்ப்ப காலத்தில் பெண்கள் அழகு சாதன பொருட்களை அதிகம் பயன்படுத்தினால் கருவில் வளர்கின்ற குழந்தை உடல் பருமன் பிரச்சினைக்கு ஆளாக வாய்ப்பு இருப்பதாக புதிய ஆய்வு ஒன்று சொல்கின்றது. பெரும்பாலான அழகு சாதன பொருட்களில் பராபென்ஸ் என்கின்ற ரசாயன பொருட்கள் இடம்பெறுகின்றன. கர்ப்ப காலத்தில் அத்தகைய அழகு சாதன பொருட்களை அதிகமாக பயன்படுத்தும் போது அது குழந்தையின் எடை வளர்ச்சியில் எதிர்மறையான ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடுகின்றதாம். இது குறித்து பெர்லினில் உள்ள சாரிட் பல்கலைக்கழக மருத்துவமனை, பெர்லின் சுகாதார நிறுவனம், லீப்ஜிக் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட அமைப்புகள் இணைந்து ஒரு ஆய்வை மேற்கொண்டார்களாம். அழகு சாதன பொருட்களில் methyl paraben, propyl paraben, butyl paraben உள்ளிட்டவை பராபென் ரசாயனங்களில் குறிப்பிடத்தக்கவை. கிரீம்களிலும் லோஷன்களிலும் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்ற இத்தகைய பொருட்கள் விரும்பத்தகாத பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். கர்ப்பிணி பெண்களின் சருமத்தின் வழியாக பராபென்கள் உள்ளிழுக்கப்பட்டால் அது குழந்தைகளின் உடல் எடை அதிகரிக்க வழிவகுக்கிறதாம். ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட கர்ப்பிணிகளின் சிறுநீரில் பராபென்கள் அதிக அளவில் இருந்ததாம். அவர்கள் பயன்படுத்திய அழகு சாதன பொருட்களில் இருந்துதான் அந்த பராபென்கள் கலந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. கிரீம்கள், லோஷன்கள் தொடர்ந்தும் நாம் பயன்படுத்தும் போது அவை நீண்ட காலமாக சருமத்தில் படிந்திருக்கின்றன. அவை கருவில் வளர்கின்ற குழந்தையின் வளர்ச்சியோடும் தொடர்பு கொண்டிருக்கின்றன. தாய்மார்களின் சிறுநீரில் உள்ள பேற்றிபல் பராபெனின் செறிவுகளுக்கும் அவர்கள் பெற்றெடுக்கின்ற குழந்தைகள் வயதுக்கு பொருத்தமில்லாத உடல் பருமனுக்கும் தொடர்பு இருப்பதாகத்தான் இந்த ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே கர்ப்பிணி தாய்மார்களே, அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருங்கள்.